ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஒரு இடத்துல வந்து பணத்துக்காக வந்து நிற்கிறாங்க. அவங்க இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நான் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறேங்கிற மாதிரி கிஷோருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல மாயா என்ன செய்யறதுனே வந்து தெரியாமல் இருக்காங்க. அப்பாவுக்கு வந்து லைனே போக மாட்டேதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. திருப்பி வந்து அடிக்கிறாங்க. கிஷோர் வந்து எடுத்துடுறாங்க போல இருக்கு. என்ன மாயா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. எனக்கு அர்ஜென்ட்டாக வருது, ஒரு 10 ரூபா தேவைப்படுதுப்பா, அதனால தான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன். நான் இப்போ உடனே வந்து ரெடி பண்ண முடியாதுமா, நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்கிறேன், அவர் வந்து கண்டிப்பாக வந்து உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார், அவர் கோயம்புத்தூரில் இருக்கார், நீ போய் பாருமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சொன்னாங்க, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து இருக்காராம், அவர் வந்து எவ்வளோ பணம் கேட்டாலும் தருவாரா, நான் 10 ரூபா போய் அவர்கிட்ட போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. இந்த விஷயம் வந்து புவனேஸ்வரிக்கு எப்படியோ தெரிஞ்சிச்சு போல இருக்குது. அவங்களும் வந்து ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, யாரும் வந்து மாயாவுக்கு ஹெல்ப் பண்ணவே கூடாது அப்படின்னு சொன்னோன்னே வந்து அவங்களும் சரி சரின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க தான் தடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிச்சயம் இந்த சதி எல்லாத்தையும் மீறிடுவோம், நீங்கள் மாட்டுக்கு போங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்கள்ட்ட வந்து உண்மையிலேயே வந்து பணத்தை போட்டு தான் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஆட்டோவில் வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம மாயா வந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து புவனேஸ்வரிக்கு எப்படியோ தெரிஞ்சிருச்சு போல இருக்குது. மாயா கிட்டேருந்து பணத்தை தெரிஞ்சு எடுத்தா அவள் திருப்பி வந்து முயற்சி பண்ணி வாங்கிட்டு அப்புறம் புத்திசாலித்தனமாக பெர்ஃபார்ம் பண்ணிடுவா. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம வேறு மாதிரி தான் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் வந்து சண்டை போடுற மாதிரி தெரியுது. அந்த கேப்பில் வந்து மாயா மாட்டுக்கு இறங்கி போகிறாங்க பையை வச்சுட்டு. அந்த பையில் வந்து இருந்த பணத்தை வந்து அப்படியே வந்து எடுத்துட்டாங்க போல இருக்குது. அப்படியே கேஷுவலாக வந்து அந்த பையை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து இறங்குறாங்க ஆட்டோலேருந்து. இதில் தான் 10 ரூபா இருக்குது, இந்த 10 ரூபா கொடுத்தா பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா அங்கே எதுவுமே இல்லை. கடைசியில் வந்து என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆட்டோலலாம் வந்து தேடி பார்க்குறாங்க. அங்கேயும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே வந்து ஆட்டோ டிரைவர் மட்டுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன செய்யணும் எது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த இடத்துல உடனே வந்து ரகுராம் மட்டுக்கு வராங்க. அவங்க வந்து உதவி செய்கிறாங்க. உதவி செஞ்சோன்னு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சுற்றி இருக்கிறவங்கலாம். கரெக்டாக வந்து எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு ஜானகி வந்து ரகுராம் கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாயா வந்து சொல்கிறாங்க, நம்மலாம் வந்து போவேணாம், அவங்க மட்டும் தன்னந்தனியாக வந்து போட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க ரெண்டு பேரும் மட்டும் காரில் வந்து போகும்போது ரகுராம் வந்து கூப்பிட்றாங்க, வரலையா நீங்கள் எல்லாரும் வாங்கண்ணே, இப்போ டேரெக்டாக வந்து வீட்டுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு தான் இங்கே வேலை இருக்கே மாமா, அப்படி இருக்கும்போது எதுக்காக நம்ம போகணுங்கிற மாதிரி மணிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா எனக்கு இங்கே வேலை இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது என்ன மாயா நமக்கு இங்கே வேலை இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சொல்லும்போது சித்தப்பா நல்லா பார்த்து சொல்லுங்கள், நமக்கு இங்கே நல்லாவே வேலை இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் தனியாக போகணுங்கிற மாதிரி கஞ்சாடையில் சொன்னேன்னே, ஆமாம்மா நல்ல வேலை நீ சொல்லிட்டா, நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இல்லாட்டி என்ன ஆகுது, அண்ணா நீங்கள் ரெண்டு பேரும் போங்கண்ணே, நாங்கள் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறோன்னே அப்படி வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா கூட ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டாங்க. சித்தப்பா நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது, என்னம்மா பண்ணுறது, இப்படியெல்லாம் யோசிச்சு எனக்கு பழக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
கோயிலுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகியை கூட்டிகிட்டு அப்பன்னு பார்த்து ஒரு பெரிய பட்டு புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க போல இருக்கு. ஜானகி இந்த கோயில் குளத்தில் 3 வாட்டி முங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டுக்கம்மா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியுங்க நீங்கள் வந்து எனக்காக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோயிலுக்குள்ளே வந்து போயிட்டு 3 வாட்டி முங்கிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல ஜானகி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி மனதளவில் வந்து 2 பேரும் ஒத்துமையாக வந்து இருக்காங்க. வீட்டில் இருக்கிற நிலமையெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. பத்மாவும் பார்வதியும் இவ்வளோ மோசமானவங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சாமி பேரில் வந்து அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாமி பேரில் வந்து அர்ச்சனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராமும் ஜானகி அம்மாவும் சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படியோ நல்லபடியாக வந்து எங்கள் அப்பா வந்து உதவி செஞ்சாங்க. ஆனால் இந்த பணத்தை வந்து யாரோ ஒருத்தர் தான் வந்து எடுத்திருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து புவனேஸ்வரி தான். அவளை நம்ம சும்மா விடக்கூடாது. எப்படி சொல்கிற மாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வர வழியில் ஏகப்பட்ட பேர் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் யாரோ ஒருத்தவங்க வந்து எடுத்திருப்பாங்க. புவனேஸ்வரியோட ஆளுங்களாக தான் இருப்பாங்க. அவன் நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்காமல் விடவே மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எப்படி இருந்தாலும் வந்து ஜானகிக்கு பணம் கிடச்சிருக்காது. கடைசி நேரத்தில் யாருமே வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இவன் மாட்டுக்கு வெறும் பையை எடுத்துகிட்டு போய் அங்கே நின்றுருப்பா. கடைசியில் பார்த்தா வந்து காமெடி ஆக போகுது அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி எல்லாம் வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அப்படியே வந்து சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு முடிச்சோன்னே வந்து சரிங்க நம்ம மாட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகிம்மா நம்ம இன்னும் நிறையா இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது, நீ சாப்பிட்டியா ஜானகி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போயிட்டு 2 பேரும் ஒத்துமையாக வந்து சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. ஜானகி அம்மாவுக்கு வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. நம்ம மாயா அத்தை இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியம்மா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது புவனேஸ்வரி தான். நம்மளை பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா, நம்மளை அசிங்கப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறோமா எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் நேரடியாக வாங்க நம்ம அங்கே போவோம், அங்கே போனதுக்கப்புறம் உங்களுக்கே எல்லாம் புரிய போகுது அப்படின்னு சொல்லி ஆவேசமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து எல்லோரும் வந்து ஜானகி வந்துட்டாங்கன்னு சொல்லி ஹாப்பியாக தான் இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து பத்மாவும் பார்வதிக்கும் வந்து அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ரகுராமே வந்து கூட்டிகிட்டு வந்து நிற்பாங்கன்னு தெரியாமல் போச்சு. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம். மாயா வந்து சொல்லி முடித்தோன்னே அப்படியே வந்து புவனேஸ்வரி வந்து இங்கே இந்த பக்கம் வந்து எப்படியோ வந்து தகவல் வந்து தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. அச்சோ இது மாதிரிலாம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கும் போது என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியல போல். அந்த இடத்துல புவனேஸ்வரிக்கு அப்பன்னு பார்த்து நம்ம ஜானகி வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏய் நீ தான் இது எல்லாத்துக்கும் காரணமா, கார்த்தியை தான் வந்து என் பொண்ணு மாயா பார்த்துட்டான்னு சொன்னாலே இப்பயே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்கள் எப்பேற்பட்ட சதி வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி ஜானகியம்மா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து பசுபதியை வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. நீ எல்லாம் ஒரு அப்பாவாடா, இப்படி எல்லாமாடா பண்ணுவ உன் பையனை, அதுவும் நீயே வந்து இது மாதிரி தந்திரமாக வந்து பேசியிருக்க அவங்கிட்ட இதையெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம பசுபதியை என்ன செய்யறதுன்னு எதுவுமே தெரியாமல் வந்து அப்படியே புவனேஸ்வரி மாட்டுக்கு வந்து நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.